இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்று நிகழ உள்ளது. இது சாதாரண சூரிய கிரகணம் அல்ல. இது வளைய சூரிய கிரகணம், அதாவது ரிங் ஆஃப் ஃபயர் என்று அழைக்கப்படும் ஒரு விசேட கிரகணமாகும். இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவே செல்கிறது. ஆனால் அது சூரியனை முழுமையாக மறைக்காது. அதன் காரணமாக சூரியனின் வெளிப்புற விளிம்புகள் பிரகாசமான வளையமாக தெரியும். இதனால் தான் இது ரிங் ஆஃப் ஃபயர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிரகணத்தில் சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் நகரும். சூரியன் முழுமையாக மறைக்கப்படாது. அதன் வெளிப்புற விளிம்புகள் தென்பட்டு பிரகாசமான வளையமாக உருவாகும். மேலும் இந்த வளைய சூரிய கிரகணத்தை அண்டார்டிகாவில் முழுமையாக பார்க்கலாம் என்று நாசா தகவல் வெளியிட்டுள்ளது. ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா பகுதிகள் மற்றும் பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல் பகுதிகளில் பகுதி கிரகணமாக தெரியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வேறு நாடுகளில் உள்ளவர்கள் விண்வெளி ஆய்வு நிறுவனங்களின் நேரலை ஒளிபரப்புகள் மூலம் பார்க்க முடியும். சூரியனை நேரடியாக பார்ப்பது ஆபத்தானது. எப்போதும் சிறப்பு கிரகண கண்ணாடிகள் பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.